தெரியாதா? அழகுலயே ரொம்ப அழகான பொண்ணுனா ரதின்னு தான் சொல்லுவாங்க.
ஓஹோ, அழகான பொண்ணுனா அத்தானுக்கு தான் தெரியும் போல. தெரியாது.
ஆமா, என்ன சுத்தி தான் அழகான ரதிய கடவுள் கொடுத்திருக்காரு.
என்னையா?
நான் பார்க்கலன்னா கோச்சுக்கிற, நான் பார்த்தா தரைய பாக்குற. என்னை என்னதான் பண்ண சொல்ற மீனா? தேவதை மாதிரி இருக்கேன்னு சொல்றேன், நீ கண்டுக்கவே மாட்டுக்கிற. சும்மா தலை குனிஞ்சுக்கிட்டா எப்படி? இது என்னோட மீனாவே இல்லையே.
எல்லா இடத்துலயும் மீனா மீனாவா இருக்கிறது இல்ல. சில இடத்துல அவ பொண்ணாதான் இருக்கணும். அதுவும் என் mathappu க்கு முன்னாடி.
அப்ப நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீ தலை குனிஞ்சு கீழே பார்த்துக்கிட்டே இருப்ப. அப்போ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இப்படியே தான் போதா?
வேற எப்படி போகணும்னு நினைக்கிறிய?
மீனா, வேற யோசனையே இல்லையா? நிஜமா? அப்புறம் என்னை எந்த குறையும் சொல்லக்கூடாது.
உங்க அன்பு ஒண்ணுதான் அத்தான் நான் எதிர்பார்க்கிறது. அதுவே கிடைக்கும் போது வேற எதை யோசிக்க சொல்றிய? இதுவே போதும் அத்தான்.
இங்க என் மனசு துடிக்கிறது உனக்கு கேக்குதா? உன்கிட்ட சொல்லணும், இப்போ சொல்லியே ஆகணும்னு சொல்லுது. இந்த ட்ரெஸ்ல அவ்வளவு அழகா இருக்கம்மா நீ. தினமும் இப்படி ட்ரெஸ் பண்ணேன்னு வச்சுக்கோயே.
அத்தானுக்கு பார்த்து பார்த்து சலிச்சு போயிடும்.
கண்டிப்பா இல்ல, இன்னைக்கு முழுக்க உன்னை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாள் முழுக்க நான் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன். ரொம்ப thanks.
வயித்து புள்ள தாச்சி, யார் கண்ணு பட்டுச்சோ என்னவோ. டே வேலு, டாக்டர் போயிட்டாங்களா?
போயிட்டாங்கம்மா.
சரி, நீ போய் உன் ரூம்ல படுத்துக்க. நீ தேனோட இங்கேயே படுத்துக்க. இவளுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நீதான் இவளுக்கு துணையா இருக்கணும், சரியா?
அண்ணன் இருக்காரு. இவ எதுக்கு? இவ இங்கிருந்து என்ன பண்ண போறா?
ஏண்டா ஆம்பளைங்க இந்த விஷயத்துல என்னடா பண்ண முடியும்? முழுகாம இருக்கிறதே முடியும். தென்னரசு ஏற்கனவே பாட்டில் எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிட்டான். அண்ணி அண்ணிம்ப உன் பொண்டாட்டி ஒரு நாள் பாத்துக்கிட்டாதான் என்ன?
மா, அவ என்ன 4 புள்ள பெத்தவளா? நீ கூட இருமா. sakthi, நீ வா.
சும்மா இருடா. எனக்கு உடம்புக்கு முடியலன்னா இருக்க மாட்டேனா? sakthi, அவன் சொல்றான்னு கிளம்பி போயிடாத. தேனுக்கு இத்தனை வருஷம் இல்லாம புள்ள உண்டாயிருக்கு, ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
டேய் என்னடா இன்னும் ஏன் நிக்கிற? போய் படு, கிளம்பு.
sakthi, இங்கேயே தூங்கு. ஆனா கொஞ்ச நேரம் நம்ம வெளியே பேசிட்டு வரலாமா? கொஞ்ச நேரம்.
பேசதானே செய்யணும். அக்கா நல்லா தூங்கிட்டு தானே இருக்காங்க. மயக்கம் முழுசாவும் தெளியல. இங்கேயே பேசுவோம். பேசின மாதிரியும் இருக்கும், கூட இருந்த மாதிரியும் இருக்கும்.
புரிஞ்சு.